அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆர்எஸ்எஸ் எனப்படும் ராஷ்டிரிய சுயம்சேவக் சங்கம் 1925ம் ஆண்டு விஜயதசமி நாளில் தொடங்கப்பட்டது. ஆண்டுதோறும் விஜயதசமி நாளில் நாடு முழுவதும் ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு நடத்தி வருகிறது. தமிழகத்தில் கடந்த 2 ஆண்டும் போலீஸ் அனுமதி மறுத்த நிலையில் சுப்ரீம் கோர்ட் வரை சென்று அனுமதி பெற்று ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு நடத்தியது. இந்த ஆண்டு வரும் 6ஆம் தேதி விஜயதசமி தினத்தில் தமிழகத்தின் 58 இடங்களில் அணிவகுப்பு நடத்த ஆர்எஸ்எஸ் போலீஸ் அனுமதி கோரியது. வழக்கம் போல காவல்துறை காலதாமதப்படுத்தியது. இதனால் ஆர்எஸ்எஸ் ஹைகோர்ட்டில் முறையிட்டது. வழக்கை நேற்று நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்தார். 58 இடங்களுக்கு பதிலாக 42 இடங்களில் போலீசார் அனுமதி வழங்குவதாக அரசு வக்கீல் முகிலன் தெரிவித்தார். ஒரே மாவட்டத்தில் பல இடங்களில் ஊர்வலம் நடத்த அனுமதி கேட்டதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக 16 இடங்களில் மட்டும் அனுமதி இல்லை என தெரிவித்தார். அதற்கு ஆர்எஸ்எஸ் வக்கீல்கள் ஆட்சேபனை தெரிவித்தனர். அற்ப காரணங்களை சொல்லி அனுமதி மறுத்துள்ளனர். மற்ற மாநிலங்களில் தாலுகா வாரியாக ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நடக்கிறது. தமிழகத்தில் மட்டும்தான் ஊர்வலம் நடத்த ஒவ்வொரு ஆண்டும் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கிறது. விண்ணப்பித்த அனைத்து இடங்களிலும் அனுமதி அளிக்க கோர்ட் உத்தரவிட வேண்டும் என வாதிட்டனர். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் தமிழக காவல்துறையை எச்சரித்தார். கோர்ட்டின் பொறுமையை சோதிக்க வேண்டாம். திமுக பவள விழாவுக்கு மட்டும் எப்படி ஒரே நாளில் பல்வேறு இடங்களில் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது? ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் ஏற்கனவே வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கிறது. அப்படியிருந்தும் காவல்துறை ஏன் இப்படி செயல்படுகிறது? போலீஸ் மீது ஏன் கோர்ட் அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என நீதிபதி ஜெயச்சந்திரன் கேள்வி எழுப்பினார். எஞ்சிய 16 இடங்களிலும் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுப்பது குறித்து முடிவெடுத்து தெரிவிக்கும்படி உத்தரவிட்டு வழக்கை இன்றைய தேதிக்கு ஒத்திவைத்தது. இன்று நடந்த விசாரணையில் அனுமதி மறுக்கப்பட்ட 16 இடங்களில் 10 இடங்களில் அனுமதி வழங்க போலீஸ் ஒப்புக்கொண்டது. மாங்காடு, கொரட்டூர், தூத்துக்குடி, மேடவாக்கம் முதலான 6 இடங்களில் மட்டும் பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களுக்காக அனுமதி வழங்கவில்லை என வக்கீல் முகிலன் தெரிவித்தார். அதை நீதிபதி ஜெயச்சந்திரன் நிராகரித்தார். நிபந்தனைகளுடன் 6 இடங்களையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 58 இடங்களுக்கும் ஊர்வலம் நடத்த அனுமதி வழங்க வேண்டும். எதிர்காலத்தில் ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி அளிக்க மறுக்கக்கூடாது என நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவிட்டார். இதனால் அக்டோபர் 6ஆம் தேதி ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் 58 இடங்களிலும் நடைபெறும் என்பது உறுதியாகியுள்ளது.
திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.